சத்தியமா நிச்சயமா இந்த பதிவுல வரக்கூடிய பரிகாரத்தை செஞ்சா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பண பிரச்சனைகள் தேய்ந்து போகும், கடன் பிரச்சனைகள் தேய்ந்து போகும், மிக முக்கியமாக சொர்ண பிரச்சனை தேய்ந்து காணாமல் போகும். சொர்ண சித்தர் என்று சொல்லக்கூடிய கொங்கணர் சித்தர் சொன்ன தேய்பிறை அஷ்டமி ராகுகால ஞாயிற்றுக்கிழமை வழிபாட்டை பற்றிய பதிவை இந்த பதிவில் பதிவு செய்கின்றேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை புத்தாண்டு வறந்து வரக்கூடிய முதல் தேய்பிறை அஷ்டமி உங்க வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் தேய்ந்து காணாமல் போக சொல்லக்கூடிய சக்தி மிக்க வழிபாட்டை செய்யுங்க. அற்புதத்தை கண்ணால் நீங்கள் பார்ப்பீர்கள். முழுமையாய் பார்த்து பயன்படுத்துங்கள். ஜெய் பைரவா, ஜெய் சொர்ணாகர்ஷ்ண பைரவா. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நான் கடந்த 15 ஆண்டுகளாக கொங்கண சித்தரின் பாதையில் எப்போது செல்ல ஆரம்பித்தேனோ அப்போதிருந்தே நான் உணர்ந்து கொண்ட, நான் செயல்படுத்திய, நான் வழிபடுத்திய ஒரு அற்புத வழிபாடு எதுவென்றால் அது தேய்பிறை அஷ்டமி வழிபாடுதான். வரும் ஞாயிற்றுக்கிழமை அற்புதமான ஞாயிற்றுக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி, சூரிய பைரவர் அஷ்டமி என்று சொல்வார்கள். நவ கிரகங்களின் நாயகனாக இருக்கக்கூடிய சூரிய நாள்ல ராகு காலமும் பிரதோஷமும் இணைந்து வரக்கூடிய நேரமான 3 மணியிலிருந்து 4:30 மணிக்குள்ள யார் ஒருவர் சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவரை தேடி சென்று பூசணிக்காய் விளக்கு, தேங்காய் விளக்கு, எலுமிச்சம்பழம் விளக்கு, 8 நெல்லிக்கனி, ஆம்லா என்கின்ற நெல்லிக்கனி, அரளிப்பூ, 2 செவ்வாழை பழத்தை ஒரு தட்டுல வச்சு பைரவரோட திருப்பாதத்துல வச்சு 8 முறை வலதுபுறமா 8 முறை இடதுபுறமா சுத்திட்டு அவருக்கு முன்னாடியே உட்காரணும். அந்த பூசணிக்கால நீங்க பாதியை அறுத்த 27, பாதியை அறுத்து 27 மிளக சிவப்பு துணியில கட்டி தான் விளக்கு போடணும், 2 விளக்கா. அந்த மிளகுங்கிறது 27 நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது. ஒரு பூசணியை வெட்டி பலி கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு பன்றியே வெட்டி இறைவனுக்கு பலி கொடுக்குற மாதிரி ஒரு சூட்சமும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இது சைவ பலி. அதுல இருக்கக்கூடிய மிளகு டப்பு டப்பு டப்புன்னு அந்த அக்னியோட சூட்டுல உடையும். உடைய உடைய உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் கஷ்டங்களும் தேய்ந்து காணாமல் போகும். அவ்வாறு உடையக்கூடிய அந்த அக்னியை பார்த்து நீங்கள் சொல்ல வேண்டிய நல்ல காலம் பிறக்கறதுக்காக காலபைரவருக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். 27 முறை சொல்லுங்கள். அடுத்தது, நல்ல காலம் பிறந்த உடனே நமக்கு வேணுங்கிறது சொர்ணம், காசு. அது பெறுவதற்கு ஒரு 8 காசை எடுத்து லெப்ட் கையில வச்சு மஞ்சள் தேய்ச்சி லெப்ட் கை இப்படி வச்சு தொப்புள் கட்டை வச்சு ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மத் மகாய தீமகி தன்னோ சொர்ண ஆகர்ஷண பைரவ பிரசோதயாத்.
8 முறை சொல்லி இந்த 8 காசையும் கொண்டு போய் பைரவர் கோயில உண்டியல போட்டுட்டு அடுத்த தேய்பிறை அஷ்டமிக்குள்ள எனக்கு பணவரவு வரணும், செய்யற தொழில் மூலமாக பணம் பெருகணும், தடைப்பட்ட பணமெல்லாம் வரணும், என் கடனெல்லாம் தீந்து போகணும் அப்படின்னு வேண்டிட்டு அதற்கப்புறம் அதே இடத்துல உட்கார்ந்து துர்கை சித்தர் ரகசியமாக வழங்கிய தனம் தரும் பைரவர் தளரடி வணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்து விடும், மனம் திறந்த அவன் பாதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும், சினம் தவிர்த்தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கு ஈடு இல்லை யாருமே என்பான், தனமலை பெய்திடுவான் சொர்ணமலை பெய்திடுவான் நமது சொர்ணாகர்ஷண பைரவர். இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். நம்மளோட டெலிகிராம் குரூப்ல ஃப்ரீ குரூப் தான், நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை முழுசா படிங்க. படிக்க படிக்கவே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கிறதையும், காசு வந்துருண்டா, பணம் வந்துருண்டா, பிரச்சனை தாண்டிருண்டா, ஜெயிச்சிருண்டான்னு தோணும். தோண தோண போய் செயல்படுத்தி உழைச்சு பாருங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அதற்கப்புறம் வீட்டுக்கு போயோ அல்லது வீட்டுக்கு போற வழியிலேயோ பைரவரின் வாகனமான நாய்க்கு பிஸ்கட் போடுங்க. ஒவ்வொரு மாசமும் திரும்ப திரும்ப இந்த வழிபாட்டை ஏன் சொல்றேன்னா, என் வாழ்க்கையை திருப்பினதே இந்த வழிபாடு தான். உங்க வாழ்க்கையும் திருப்பி முன்னேற்றி தருவார் பைரவர். அதுவும் தருமபுரியில் இருக்கக்கூடிய அற்புதமான பைரவர் ஆலயத்துல தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்துல உட்கார்ந்து தான் இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா இந்த பதிவுல சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு பெரிய மாற்றம் உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியுங்க. யார் செய்ய போறீங்க? ஜெய் பைரவான்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இப்ப பெங்களூர் போயிட்டு இருக்கேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை பெங்களூர்ல கொங்கண சித்தரின் கல்பத்தரு பயிற்சி நடக்குது. உங்க வாழ்க்கைய நீங்களே சரியாக்கி கொள்ளணும். உங்க வாழ்க்கைய குருவருளால கோடி நன்மையை பெருகணும். உங்க வாழ்க்கையை நீங்க வெற்றிகரமா மாத்தணும்னா வரும் ஞாயிற்றுக்கிழமை பெங்களூர்ல வந்து இந்த பயிற்சியை கத்துக்கங்க. இதுல கொடுக்கக்கூடிய ஒரு தீட்சை உங்க வாழ்க்கையோட தலை விதியையே தலை எழுத்தையே சத்தியமா மாற்றும். சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஓசூர்ல இருக்கக்கூடிய அனைவருமே பெங்களூருக்கு வாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை தான் பெங்களூர்ல நடக்கும். அது இந்த முறை நடக்குது. கண்டிப்பாக வந்து கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்மளோட அற்புதமான ஒரு மதுரையில ஒரு சிறப்பு யாத்திரையை மீனாட்சி அம்மன் கோயிலிருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மீனாட்சி அம்மன் கோயில், திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, 18ஆம் அடி கருப்பு கோயில், அதற்கப்புறம் ஒரு சூட்சமமான பிரிங்கி மகரிஷியோட ஜீவசமாதியில சிறப்பு அபிஷேக பூஜைகள்லாம் செய்து 11 விதமான சக்தி மிக்க சூட்சமமான ஆலயத்திற்கு நான் வரும் சனிக்கிழமை அனைவரையும் அழைத்து செல்கின்றேன். அதாவது ஏப்ரல் 26 அழைத்து செல்றேன். ஒரே ஒரு நாள் தான். மதுரையில காலையில வந்து இறங்கிட்டீங்கன்னா நம்ம வண்டி இருக்கும். எல்லா நிகழ்வும் முடிச்சுட்டு அதே நாள் நைட்டு நீங்க கிளம்பிடலாம். கண்டிப்பா வந்து கலந்துக்கங்க. விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கு பிறகு வரும் மே 1ஆம் தேதி Panavalakalai மிக நீண்ட நாளுக்கு பிறகு கோவையில மட்டும்தான் நடக்குது. அதனால பணவளக்கலைக்கு வாங்க. பணத்தை வளர்த்தலாம், வெற்றியை வளர்த்தலாம், ஆனந்தத்தை வளர்த்தலாம். தொடர்ந்து ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கோர்சஸ் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தொழில் ரீதியாக உங்க வாழ்க்கையில ஆன்மீக சேவையும் செய்யணும், நீங்க செல்வத்தையும் குவிக்கணும், உங்களை ஆன்மீகத்திலையும் ஈடுபடணும், வெற்றியும் ஆனந்தமும் உங்களுக்கு நிலைத்திருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக yin yang pranic healing therapy கோர்சஸை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கோர்ஸு. ஸ்கில் இந்தியாவோட இணைந்து நம்ம இந்த பயிற்சியை நம்ம அன்பர்களுக்காக நடத்துகிறோம். இந்த நீங்கள் கற்றுக்கொள்வதன் மூலமாக வருங்காலத்தில் ஒரு தெரப்பி சென்டரை வச்சு நிறைய பேருக்கு சேவை செய்யலாம். அதன் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அற்புதமான yin yang pranic healing therapy May 5 கோயம்புத்தூர்ல நம்ம அக்ஷயம் டிவைன் சென்டர்ல நடக்குது. கண்டிப்பா வந்து கலந்துக்கங்க. யார் கலந்துக்கலாம்? யார் யார் ஆன்மீகத்தின் மூலமா வாழ்க்கையில முன்னேறணும், தெய்வீகத்தின் அருள் மூலமா நம்மளும் நல்லா இருக்கணும், மற்றவங்களை நல்லா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே தாராளமா இந்த நிகழ்வுல கலந்துக்கலாம். இதை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த அற்புதமான பதிவின் மூலமாக உங்களை மீண்டும் மீண்டும் சந்திப்பதில் பெருத்த ஆனந்தம். உங்களுக்கு தெரிஞ்ச அன்பர்களுக்கு நண்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. இதுல ஏதோ சொல்றாரியா, செஞ்சு பாரியா அப்படின்னு சொல்லுங்க. அவங்களுக்கு நல்லது நடக்கும், சொன்ன உங்களுக்கும் நல்லது நடக்கும். கண்டிப்பாக அனைவருக்கும் நன்மை பெருக வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க.